வணக்கம். தினந்தோறும் 10,000 அடிகள் நடப்பது என்ற இலக்கு மருத்துவ ஆலோசனையிலிருந்து வந்ததல்ல, அது ஒரு நாட்டுல ஒரு விளம்பரத்துக்காக தொடங்கப்பட்டதுன்றது தெரியுமா உங்களுக்கு? ஆனால் தினமும் 7,000 முதல் 8,000 அடிகள் நடந்தாலே இதயம் நோய் மற்றும் நேரத்திற்கு முன் வரும் மரண அபாயம், அதாவது ரிஸ்க் ஆஃப் ஏர்லி டெத் 50% வரை குறையும். நான் உங்கள் doctor Naveen Thiyagu, orthopaedic surgeon. இந்த வீடியோல நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னா, இந்த எண்ணிக்கை எங்கிருந்து வந்தது, உண்மையில் எத்தனை அடிகள் போதுமானது, நடப்பது எவ்வாறு இதயத்திற்கும் மூட்டுகளுக்கும் உதவுகிறது, வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் 10,000 அடிகள் எளிதாக நடப்பது அடைவது எப்படி? 10,000 அடிகள் என்பது சுமார் ஒரு 75ல இருந்து ஒரு 90 நிமிடங்கள் வேகமாக நடப்பது என்று பொருள். இப்போ நம்மளுடைய நடை வேகம் இல்லை உடல் எடை மற்றும் தரையினுடைய தன்மையை பொறுத்து 300ல இருந்து ஒரு 500 கலோரி வரை நம்ம எரிக்கலாம். 1960களில் ஜப்பானில் மன்போகே என்ற போடோமீட்டர் விளம்பரத்திலிருந்து தோன்றியது. இது மருத்துவ ஆராய்ச்சியால் முதல்ல ஆரம்பிக்கல, இது ஒரு மார்க்கெட்டிங் யுக்தியா தான் முதல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பின்னர் ஆராய்ச்சிகள் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு 7,000ல இருந்து 8,000 ஸ்டெப்ஸ் அடிகள் நடந்தாலே பெரும்பாலான இதயம் மற்றும் நீண்ட ஆயுள் நன்மைகள் கிடைக்கின்றன. 10,000 அடிகள் ஆனாலும் சரி, ஒரு வாரத்தில் 150 நிமிடங்கள் ஆனாலும் சரி, முக்கியமானது தினசரி இயங்கும் பழக்கம். இன்றைய சிறிய அடிகள் நாளைக்கு நீண்ட ஆயுளுக்கான அடித்தளம். Focus on progress, not on perfection. ஒருத்தவங்க எத்தனை ஸ்டெப்ஸ் நடக்கணும் அப்படின்னு எய்ம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்கும் ஒரே ஒரு இலக்கா சொல்ல முடியாது. அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு இலக்கு வந்து மாறுபடும். எதை பொறுத்துன்னா உங்களுடைய வயசு, உடல்நிலை, அதாவது உங்களோட ஃபிட்னஸ் லெவல், நீங்க வேலை பார்க்கும் நேரம், அது பொறுத்தெல்லாம் மாறும். சோ புதியவராக இப்பதான் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா தினமும் ஒரு 3000ல இருந்து 5000 அடிகள்ல இருந்து தொடங்கலாம். பிறகு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டே போகலாம். ஆனா ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா, 7000 அடிகளுக்கு மேல நடந்தீங்கன்னா ஆரோக்கிய அபாயங்கள் கணிசமாக குறைகின்றன. இதை எப்படி பிரிக்கலாம்னா, ஒரு நாளைக்கு 5000 அடிகளுக்கு கீழே நடக்கிறீங்க அப்படின்னா அது வந்து செடென்டரி லைஃப் ஸ்டைல். 10,000க்கு மேல நடக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஆக்டிவான லைஃப் ஸ்டைலா இருக்கிறீங்க. இதுக்கு நடுவுல ஒரு சில பிரிவுகளா இருக்குது. இன்னும் சொல்ல போனா மோர் தென் 12,500 அப்படின்ற அடிகள் தினந்தோறும் நடந்துட்டு இருக்கீங்கன்னா ஹைலி ஆக்டிவ்ன்றத பிரிக்கிறோம். சோ இப்போ 10,000க்கு மேல ஆக்டிவ், 5000க்கு கீழேனா செடென்டரி லைஃப் ஸ்டைல். சரி, இப்போ நடக்கிறதுனால என்னென்ன பலன்கள் டாக்டர் அப்படின்னா, நம்மளுடைய ரத்த அழுத்தத்தை மற்றும் கொழுப்பை குறைக்கும். அது இல்லாம ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். இப்போ எலும்பு மற்றும் மூட்டுல நல்லா வலுப்படுத்தும், நல்லா ஸ்ட்ராங் ஆகும். மன அழுத்தத்தை குறைத்து மகிழ்ச்சியை அதிகரிக்கும். நம்ம உடல் எடையை சமநிலையில் வைத்திருக்கும். நம்ம தூக்கத்தினுடைய தரத்தை மேம்படுத்தும். இந்த குவாலிட்டி ஆஃப் the ஸ்லீப்பை வந்து அதிகப்படுத்தும். சில சுலபமான வழிகள் இந்த 10,000 அடிகளை அதை நம்ம எப்படி இலக்கை ரீச் பண்றது அப்படின்றத பத்தி சொல்றேன். நம்பர் 1, உங்கள் இடத்திலிருந்து சிறிய தூரத்தில் வண்டிகளை நிறுத்துங்கள், சேஃப்டி பாத்துங்க. அடுத்தது, இப்போ லிப்ட் உபயோகிக்கிறீங்கன்னா லிப்ட் உபயோகிக்காம படிக்கட்டை உபயோகிக்க ஆரம்பிங்க. மதிய வேளையில அல்லது ஏதாவது ஃபோன் பண்றீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஒரு நடக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கங்க. நாலாவது, நண்பர்களுடன் இல்ல ஒரு பெட் அனிமல்ஸ் ஏதாவது வச்சிருக்கீங்கன்னா அதை வச்சுட்டு அதை கூட்டிட்டு எடுத்துங்க ஒரு நாளையில நடக்கிறது. ஐந்தாவது பாத்தீங்கன்னா, ஒரு மதியானம் லஞ்ச் இப்ப சாப்பிடுறீங்க, உணவுக்கு பிறகு 10 நிமிடங்கள் நடந்து விடுங்கள். தினசரி அடிகளை கண்காணிக்க ஸ்மார்ட் வாட்ச் அல்லது மொபைல் பயன்பாடுகளை பயன்படுத்துங்க. அப்புறம் இந்த வீடியோ உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போது எழுந்து ஒரு 20 அடிகள் நடந்து விடுங்கள். தினசரி இலக்கை அடைந்த போது எனக்கு ஒரு டேக் செய்யுங்கள். இந்த வீடியோ பியூர்லி கல்விக்காக மட்டுமே, இது மருத்துவ ஆலோசனைக்கு மாற்று அல்ல. புதிய உடற்பயிற்சி திட்டம் தொடங்குவதற்கு முன் உங்கள் மருத்துவரை அணுகுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களையும் வந்து பார்த்து இந்த பயனடைய சொல்லுங்க. நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். Good bye.